Hey guys, நான் Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் ஒரு பற்றி பேசலாம் இருக்கிறேன் இரக்கம், kind. And yeah, I got my voice back. கரகர குரலில் நான் இனிமேல் பேச தேவையில்லை. கிறிஸ்தல்லா எங்களிடம் ஒரு பழக்கம் இருக்குது. என்னவென்றால், உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமா இருந்தால், எங்களிடம் வந்து யாராவது அவர்களுடைய கவலைகளை பிரச்சனைகளை ஷேர் பண்ணும்போது நாங்கள் அதை கேட்டுட்டு என்ன தெரியுமா சொல்லுவோம்? கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க, ஆண்டவர் இருக்கிறார், விசுவாசிங்க, ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்கள திடப்படுத்துவோம். நாங்கள் திடப்படுத்த தான் வேண்டும், கண்டிப்பாக அதை நாங்கள் செய்ய வேண்டும். அது நான் தவறு என்று கூறவில்லை. ஆனாலும் நாங்கள் ஒரு காரியத்தை ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். அது என்ன காரியம் என்று வேதாகமத்தில் உள்ள ஒரு சம்பவத்தின் மூலம் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே மரித்த லாசருவை ஏசப்பா உயிரோடு எழுப்பின சம்பவம் தெரியும். இந்த ஃபயர் அண்ட் ஹேமர்ல கூட நான் ஒரு 2-3 கிழமைகளுக்கு முந்தைய அதை பற்றி பேசியிருந்தேன். ஓகே, லாசரு மரித்து 4 நாளைக்கு பிறகுதான் ஏசப்பா லாசருனுடைய குடும்பத்தையும் லாசருவையும் பார்க்க வருகின்றார். வந்ததற்கு பிற்பாடு அவர் கல்லறை அருகே சென்று லாசருவுக்காக ஏசப்பா கண்ணீர் விட்டார். ஏசப்பாக்கு தெரியும், நான் லாசருவை உயிரோடு எழுப்ப போகின்றேன் அப்படின்னு சொல்லி, லாசரு உயிரோடு திரும்ப வரப்போகின்றான் என்று சொல்லி அவருக்கு தெரியும். தெரிந்தும் அவர் லாசருக்காக கண்ணீர் விட்டார். ஏன் கண்ணீர் விட்டார்? அதுதான் இரக்கம். நம்முடைய தேவன் இரக்க குணம் உள்ளவர். லாசரு தன்னை பின்பற்றிய சீஷன், தனக்கு ஒரு நல்ல நண்பன் அப்படி என்று தெரிந்து லாசரு மேல் இருந்த இரக்கத்தினால், லாசருவை பிரிந்த கவலையினால் அவர் கண்ணீர் விட்டார். அதற்கு பிற்பாடு லாசருவை உயிரோடு எழுப்பினார். இந்த ஒரு காரியத்தை தான் காய்ஸ் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அநேகம் தடவைகளில் செய்ய தவறுகின்றோம். என்னவென்றால், எங்களிடம் யாராவது வந்து அவருடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணும்போது, அவருடைய கவலைகளை ஷேர் பண்ணும்போது நாங்கள் சொல்லுவோம், அழாதீங்க, கவலைப்படாதீங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்வார், விசுவாசிப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அதெல்லாம் சொல்லுவது சரிதான், நான் பிழை என்று சொல்ல வரவில்லை. ஆனாலும் நாங்கள் அவர்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மற்றவர்களுடைய உணர்வுகளை முடிந்த அளவுக்கு நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ண வேண்டும். மற்றவர்களுடைய நிலைமைகளை எங்களால் 100% புரிந்து கொள்ள முடியாமல் போனாலும் கூட முடிந்த அளவுக்கு அவர்களுடைய நிலைமைகளை நாங்கள் புரிந்து கொண்டு அவர்களுக்கு நாங்கள் ஆறுதலாக இருக்க வேண்டும். கவலையாக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் படுத்த வேண்டும். அவர்களோடு சேர்ந்து அந்த கவலையை நாங்களும் பங்கேற்க வேண்டும். மாறாக நாங்கள் அழுறாக்களை பார்த்துட்டு, நீங்கள் என்ன அழுறீங்க, அழாதீங்க, உங்களுக்கு என்ன விசுவாசம் இல்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் அவர்களை காயப்படுத்தக்கூடாது. அது வெந்த புண்ணில் வேலை பாய்க்கிறது போல இருக்கும்.
ஆண்டவர் இரக்க குணம் உள்ளவர். அந்த இரக்கத்தை அவர் எங்களிலும் எதிர்பார்க்கின்றார். நாங்கள் இரக்க குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய கர்த்தர் விரும்புகின்றார். நாங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால எங்களுக்கு விசுவாசம் இல்லை என்று ஆகிவிடாது. எங்களுக்கு விசுவாசம் வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அழ வேண்டிய நேரத்தில் நாங்கள் அழ வேண்டும். சிரிக்க வேண்டிய நேரத்தில் நாங்கள் சிரிக்க வேண்டும். ஆறுதல் படுத்த வேண்டிய நேரத்தில் ஆறுதல் படுத்த வேண்டும். சகிக்க வேண்டிய நேரத்தில் சகிக்க வேண்டும். தோள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் தோள் கொடுக்க வேண்டும். சப்போர்ட் பண்ண வேண்டிய நேரத்தில் சப்போர்ட் பண்ண வேண்டும். இது எல்லாத்தையும் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாகவே விசுவாசிப்போம், ஜெபிப்போம், ஆண்டவர் செய்வார் என்று சொல்றதுனால ஆண்டவர் செய்வார் தான். கண்டிப்பாக ஆண்டவர் செய்ய மாட்டார் என்று இல்லை, ஆண்டவர் செய்வார். ஆனால் நாங்கள் மனிதருக்கு மனிதர் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் எங்களை படைத்திருக்கின்றார். ஸோ காய்ஸ், இரக்க குணமுள்ளவர்களாக இருப்போம். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். ஏன்னா நான் ரீசெண்டாக இதை நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தில் நோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் இந்த மாதிரி நான் பேசி கேள்விப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்தவர்கள் தான் அவர் விசுவாசமாக இருங்க, அழ வேண்டாம், தைரியமாக இருங்கன்னு தைரியப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் நல்லது தான், நல்ல விடயம் தான், இல்லை என்று இல்லை. ஆனால் நாங்கள் மனிதர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். இதைத்தான் நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ண விரும்பினேன். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமா நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து விசுவாசத்தோடு கூடிய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய மனிதர்களாக நாங்கள் வாழுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.